வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன்களின் தொடர்ச்சியாக மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு இந்த பலன்களை பார்க்கலாம். இது அதிகமாக ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய பிறவி ஜாதகத்தில் அவரவர்கள் பிறக்கும் பொழுது சந்திரன் மகரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். சந்திரன் அமர்ந்த நிலையில் அது ஒரு கிரகமாக இணையும் பொழுது அதிகமான தாக்கத்தை இது நமக்கு கொடுக்கும். ஆனால் பாவக அடிப்படையில் ஒரு சில வகையில் இதையும் நீங்க பார்த்து கொள்வது, உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்து கொள்வது, ராசிக்கும் பார்த்து கொள்வது, எல்லா கோச்சார பலன்களையும் அந்த வகையில் நீங்க பார்த்து கொண்டு கவனமான பலன்களுக்கு அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நன்மை அளிக்கும். இப்பொழுது நம்ம மகர ராசி ராகு கேது பயிற்சிக்கு வரும் பொழுது 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி அடைகிறது. மீன ராசியில் இருந்த ராகு கிரகம் ரிவர்ஸ் ஆர்டரில் கும்ப ராசிக்கு வரப்போகிறார். இது மகர ராசி நண்பர்களுக்கு 3இல் இருந்து 2ஆம் வீட்டில் ராகு அமரக்கூடிய நிலை இருக்கிறது. 9ஆம் வீடாகிய கன்னியிலிருந்து அஷ்டமஸ்தானம் 8ஆம் வீட்டில் கேது கிரகம் அமரப்போகிறார். ஸோ இப்பொழுது மகர ராசி நண்பர்கள் ரொம்ப அதிக ஆர்வத்துடன் இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி எல்லா பயிற்சிகளும் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருப்பார்கள். ஏனென்றால் கடந்த 7.5-8 ஆண்டுகளாக மிகுந்த சோதனைகளை அடைந்த ராசிகளில் முக்கியமாக மகர ராசி நண்பர்கள் பலவிதமான தொல்லைகள் இவங்களுக்கு 2014 இருந்து இவங்க ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி கிரகம் விருச்சிகத்தில் செல்லும் பொழுது மகரத்திற்கு பாதக வீடாக வரக்கூடிய விருச்சிகத்தில் ராசிக்குடையவரான சனி கிரகம் தானே போய் பாதக வீட்டில் அமரும் பொழுது ஒரு பெரிய மிஸ்டேக் இவங்க வாழ்க்கையில் தவறான ஒரு டெசிஷனை எடுத்து அதனுடன் இந்த ஏழரை சனியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலையாக அது கொடுத்திருக்கும். அந்த விரயஸ்தானத்திற்கு சனி வரும்பொழுதே பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கொண்டு அதை சரி செய்வதற்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி இது இவங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மகர ராசியில் இருக்கிற நண்பர்களுக்கு திருவோணத்தில் சந்திரன் இருப்பவர்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கை துணை வீட்டினுடைய சந்திரனுடைய நட்சத்திரம் அந்த திருவோணம். திருமண வாழ்வில் பெரிய குழப்பம், வாழ்க்கை துணைக்கு பெரிய ஸ்ட்ரெஸ், சிலர் வாழ்க்கை துணையை இழந்திருக்கக்கூடிய நிலை, இது போன்ற ஒரு கடந்த கால நிகழ்வில் இப்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு யதார்த்தமானது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஏழரை இவங்களுக்கு முடிந்து விட்டது. இதுல ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். 3ஆம் வீட்டில் சென்று அமரக்கூடிய சனி கிரகமும் அந்த 3ஆம் வீடு குருவினுடைய வீடாக வரக்கூடிய நிலையில் அந்த குருவும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு முன்னரே ஒரு 4 நாட்களுக்கு முன்னராக மே 14ஆம் தேதி 3 கூடிய குரு 6இல் வந்து அமரப்போகிறார். இது நிறைய மெட்டீரியல் விஷயங்களுக்கு ஒரு நன்மையான மாற்றங்களையும் மற்ற விஷயங்களுக்கு கொஞ்சம் இவங்களுக்கு கவனமான பலன்களையும் தொடர்ந்து கொடுக்கிறது. விரக்தி அடையாமல் நீங்க பலன்களை எதனால் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதை ஓரளவிற்கு நீங்கள் பொறுமையுடன் இந்த பதிவை பார்த்தால் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ராகு இரண்டாம் வீட்டில் வந்து அமர்கிறார். மூன்றாம் வீட்டிற்கு சனி சென்று விட்டார். ஸோ சந்திரனுக்கு அடுத்த வீடு வரை ஏழரையுடைய ஆளுமை கொடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் அந்த சந்திரனுக்கு பின்னர் இருக்கக்கூடிய வீடு சந்திரன் மேலேயே செல்லக்கூடிய 2.5 ஆண்டு, அதற்கு அடுத்த வீடு, இந்த மூன்று சுழற்சிகளையும் முடித்துவிட்டு அடுத்த வீட்டிற்கு மீன ராசிக்கு மூன்றாம் வீடாக வரக்கூடிய வீட்டிற்கு சனி சென்று விட்டார். இது ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். அது குருவினுடைய வீடுன்னு சொல்லலாம். ஆனாலும் இரண்டாம் வீட்டில் ராகு வந்து மீண்டும் அமரக்கூடிய நிலை இருக்கிறது இந்த மகர ராசி லக்ன நண்பர்களுக்கு. முதலில் ராகு பற்றிய நன்மைகளை நம்ம சொல்லும் பொழுது, இரண்டில் உள்ள ராகு கிரகம் அந்த இரண்டாம் வீட்டிற்கு உடைய வீடு கொடுத்தவராக இருக்கக்கூடிய சனி ஃபார்வர்டாக இரண்டிற்கு இரண்டில் இருப்பது, அந்த வீட்டிற்குடைய குரு கிரகம் ஆறில் இருப்பது, பணி கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நீண்ட நாள் வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் இருந்த நண்பர்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய இந்த முடிந்த இந்த நிலையில் இந்த ராகுவினுடைய மாற்றத்தினால் ஒரு வருமானத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு திருப்தியான வருமானத்தை இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் பார்த்த வரையில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன அனுபவத்தில் ஜோதிடத்தில் பொறுத்தவரை இரண்டில் ராகு இருக்க பெற்றவர்கள் எல்லோருமே மிகுந்த தனவான்களாகவே இருக்கிறார்கள். ஒரு பெரிய லெவல் செக்மெண்ட் வருமானத்தை உடையவர்களாக, பொருளாதார ரீதியில் ஒரு தாராளமான பணப்புழக்கத்தை உடையவங்களாக இருக்காங்க. ஸோ இது கோச்சார நிலையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இது போன்ற நல்ல பலன்களை வருமானத்தை ஆக்டிவேட் செய்து கொடுக்கும். ஆறில் உள்ள குரு கிரகமும் உங்களுக்கு அந்த வேலை தொடர்பான விஷயங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுத்து வருமானத்தை உங்களுக்கு ஆக்டிவேட் செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு கிரகம் திரிகோணமாக உங்களுடைய சுகஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானம் மேஷத்தை பார்க்கிறார். அந்த மேஷத்திற்கு உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு பாதக வீடாக இந்த ராகு அமர்ந்த கும்பம் வருவதனால் இது இரண்டாம் வீடு அப்படிங்கிற வகையில் ரிலேஷன்ஷிப் வகையில் உங்களோட திருமண வாழ்க்கை வகையில் பிறருக்கு வாக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரீதியில் தாய் வழி உறவினர்கள், மீண்டும் கேது அமர்ந்த வீடு சிம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் தந்தை வழி உறவினர்கள் எல்லோரிடமும் நீங்க ரொம்ப கவனமாக பழக வேண்டிய ஒரு நிலையை இந்த ராகு அடுத்தது சொல்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ராகுவினுடைய திரிகோண இணைவு குருவினோடு இருப்பதனால் மிதுன ராசியும் இந்த கும்ப ராசியும் திரிகோண வீடுகள், இந்த இரண்டு கிரகங்களும் கோச்சாரத்தில் திரிகோணமாக இணைவது உங்களோட உத்தியோகம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த உத்தியோகத்துல நீங்க நிறைய ஒரு பெரிய ஒரு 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 ஹை பர்ஃபார்மராக இந்த காலகட்டத்தில் நன்றாக உழைத்து ஒரு ரொம்ப நீண்ட நாள் கழித்து கிடைத்த இந்த வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்தி நல்ல வருமானத்தை அடைவது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை மட்டும் நீங்க வைத்து கொண்டாலே நிறைய விஷயங்களில் நீங்க தப்பித்துக் கொள்ளலாம்.
ஸோ இது மறுபடியும் ராகுவுடைய தொடர்பாக உங்களுடைய தொழில் ஸ்தானமாக வரக்கூடிய துலாம் ராசி வருகிறது. கும்பராசியும் துலாம் ராசியும் திரிகோணமாக மீண்டும் இணைவது உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலையை பொறுத்து இது பலன் கொடுக்கும். ஆனால் தொழில் ரீதியிலாக புதிதாக யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் நீங்கள் செய்யாமல் ஒரு வாக்கு கொடுக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் உங்களுடைய சுய தொழில் செய்யக்கூடிய நிலையில் உள்ள நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களோட பேச்சினால் சில குழப்பங்களை சந்திக்க வாய்ப்பு இருப்பதனால் சுயதொழிலில் ரொம்ப சட்டிலாக நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு செல்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த திரிகோண இணைவு ராகுவினால் ஒரு பெரிய பேராசையை கொடுத்து சில பிரச்சனைகளில் மாட்டிவிடக்கூடிய நிலை இருப்பதனால் நம்ம சொல்லக்கூடிய பலன் இவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ராகு கிரகம் சுகஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய உணவு ஸ்தானமாக ஒரு வேலையை கொடுக்கும். ஸோ உணவில் மிக மிக அதிக கட்டுப்பாடுடன் நீங்கள் இருக்க வேண்டும். ஸோ மகர ராசிக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏழரையில் நீங்கள் நிறைய விஷயங்களை அனுபவித்திருப்பீங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் பாடமாக, லெசனாக, ஒரு அனுபவ ரீதியிலாக உணர்ந்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள்னா யாரு, யாரெல்லாம் உங்களுக்கு உதவக்கூடியவர்கள், இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எளிதாக இந்த இரண்டில் உள்ள ராகுவிற்கு பேச்சில் ஒரு பெரிய கட்டுப்பாடு, வாயே திறக்கக்கூடாது, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்தில் நீங்கள் உங்களோட பேச்சு அங்கே இருக்கவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலையாக இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய வயதிற்கேற்றார் போல உங்களுக்கு ஒவ்வாத உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் டோட்டலாக தவிர்ப்பது, கூடுமான வரை நீங்கள் வெளி உணவுகளை தவிர்த்து வீட்டிலேயே குக் பண்ணக்கூடிய ஃப்ரெஷ் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவை மட்டும் எடுத்துக்கொள்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ இது சனியுடைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு பழமையான உணவு. அண்ட் ராகு அப்படிங்கிறது ஜங்க் ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டெம்டேஷனை கொடுக்கக்கூடிய உணவு. அந்த ஒரு மொமெண்ட்ரி டெம்டேஷனுக்காக நம்ம ஏதாவது சாப்பிட்டு அது பெரிய பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது போன்ற நிலையில் நீங்கள் இந்த இரண்டாம் வீட்டு ராகு என்னென்ன பலன்களை கொடுப்பார், அதற்கு எப்படி நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிந்திருக்கும். மறுபுறம் ராகு கிரகம் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் தொடர்பு கொள்வது, அந்த விரயஸ்தானாதிபதி குரு கிரகமும் தன் வீட்டை தானே பார்ப்பது, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த பொருளாதாரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் விரயங்களை ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். அளவுக்கு அதிகமான விரயங்களை தவிர்த்து கொள்வது, புதிதான சில பிளானிங் எல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப யோசித்து உங்கள் சுயஜாதகம் பார்த்து புதிய முதலீடுகள், புதிய விரயங்கள் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பது, சூழலுக்கு தகுந்தாற் போல உங்கள் தசாபுத்திக்கு ஏற்றாற் போல நீங்கள் அதை முடிவுகள் செய்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும்.
ஸோ இது ஓவராலாக ராகுவினால் உள்ள நிலைன்னு சொல்லிட்டோம். கிரகத்தினுடைய நிலையை சொல்லிவிட்டு நட்சத்திர அடிப்படையில் பார்க்கும் பொழுது குருவினுடைய நட்சத்திரத்தில் முதலில் ராகு செல்வார். அந்த ராகுவுடைய ரிவர்ஸ் ஆர்டரில் முதலில் பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம். கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான வேலை கிடைக்கும். மிகுந்த ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய நிலையில் வருமான உயர்வு, அதனால் ஒரு மன தைரியம், அதனால் ஒரு கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலை. இதெல்லாமே உங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்களாக பணி, வருமானம், தைரியம் இப்படியான விஷயங்களை கொடுக்கும். அதிகமாக நீங்கள் பிரயாணங்களை எடுக்கக்கூடிய வெளிநாட்டு, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில விஷயங்களாக இது நடக்கும். அதன் பிறகு தன்னுடைய சுயசாரத்தில் ராகு கிரகம் செல்லும் பொழுது கண்டிப்பாக ராகுவினால் நிறைய டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அதிக ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்க்கக்கூடிய நிலையாக இது இருக்க வேண்டும். உணவில் அதிக கவனத்துடன் நீங்கள் சில விஷயங்களுக்கு பயந்து இருக்க வேண்டும். பேச்சு கொடுக்காமல் இருப்பது திருமண வாழ்வில் கூட குழப்பங்களை இது கொடுத்தாலும் நீங்கள் உடனே ரியலைஸ் செய்துவிட்டு கொஞ்சம் திருமண வாழ்க்கை சரியாக நீங்கள் ப்ரொடெக்ட் செய்து கொள்ள வேண்டிய நிலை அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு செவ்வாயினுடைய அவிட்டத்தில் இந்த ராகு கிரகம் டுவர்ட்ஸ் the end அந்த ரிவர்ஸ் ஆர்டரில் செல்லும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு ஒரு புறம் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய பாதகாதிபதி, 4ஆம் வீட்டிற்கு அஷ்டமாதிபதி, உங்களுக்கும் அது நேரடியான பாதகாதிபதி. இந்த காலகட்டத்தில் நீங்க புதிய முதலீடுகளில் நிதானம், பேராசைப்படக்கூடிய விஷயங்களாக எதையும் செய்ய வேண்டாம். ரொம்ப பிடிவாதமாக ஒரு விஷயத்தை சேஸ் பண்ணி கொண்டு செல்ல வேண்டாம். உங்களுக்கு சூழல் எவ்வாறு இருக்கிறதோ அதற்கேற்றாற் போல சட்டிலாக இருப்பது செவ்வாய் சாரத்தில் அவிட்டத்தில் செல்லக்கூடிய ராகுவை நீங்க இந்த மாதிரியா ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான நிலை. ராகு ஓரளவிற்கு மெட்டீரியல் லாபங்களை கொடுக்கிறார். ரிலேஷன்ஷிப் வகையில் பிரச்சனையை கொடுப்பார். திருமண வாழ்வில் பிரச்சனையை கொடுக்கலாம். 2 என்று சொல்வது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை. வாழ்க்கை துணையுடைய குடும்ப வாழ்க்கையில் பேச்சுஸ்தானத்தில் கேது இருக்கிறார். ஸோ எந்த ஒரு ஜாதகர்களுக்கும் 2இல் சர்ப்ப கிரகம் ஏதாவது ஒன்று இருந்து விட்டாலே அந்த இன்னொரு கிரகம் வாழ்க்கை துணையுடைய ரீதியில் 8இல் வந்து அமர்ந்துவிடும். இது 2-8 அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லோருக்குமே பொருந்தக்கூடிய நிலை. இது திருமண வாழ்வில் ஒரு தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸினால் பிரிவினையை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் தாயார் ஸ்தானம், மாதுருஸ்தானம், தாய் வழி உறவுகளாக இருக்கக்கூடிய அந்த இரத்த பந்த உங்களோட சகோதர வகையில் இருக்கக்கூடியவர்களுடனும் இது ஒரு பெரிய வாக்குவாதத்தை கொடுக்கலாம். ஸோ தெரியாதவர்களிடமும் இது ஒரு பெரிய வாக்குவாதத்தை கொடுக்கலாம். ஓவர் கான்ஃபிடென்ஸ் மூலியமாக ஒரு பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஸோ நிறைய விஷயங்களுக்கு இது ஒரு கவனமான பலனாகவே கொடுக்கிறது. மெட்டீரியல் லாபங்களுக்கு மட்டும் இது ஒரு நன்மையை கொடுக்கிறது. ஆனால் கேதுவிற்கு வரும் பொழுது அஷ்டம கேது அப்படின்னு சொல்லக்கூடியது அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்தில் அமரக்கூடிய கேது கிரகம். கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்விலும் அதிக எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்ல நிலை. மகரத்தினுடைய வாழ்க்கை துணை திடீரென்று இத்தனை நாட்களாக எதுவும் பேசாத ஒரு நபராக இருந்தால் கூட உங்களுடைய கணவர் அல்லது மனைவி திடீர்னு கோபத்தில் சுருக்கென்று பேசக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கலாம். ஸோ நீங்க அதிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த கேது கிரகம் ஒரு சிசர்ஸ் போல செயல்படுவார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு பாதகாதிபதியான செவ்வாயோடு ஒரு ரிலேஷன்ஷிப் உடைய அந்த செவ்வாய்க்கு ஒரு செவ்வாயோடு நட்புறவாக இருக்கக்கூடிய கேதுவாக இருப்பது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் திடீரென்று ஒரு பயம் காட்டக்கூடிய நிலை, ஒரு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுப்பார். ஸோ பயத்தை கொடுக்கக்கூடிய எல்லா இடத்திலும் நெகட்டிவ் எதுவும் நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் உங்களுக்கு ஒரு ஆரோக்கிய பிரச்சனை வந்துவிட்டால் நீங்களாக அசம்ஷன் எதுவும் செய்யாமல் மருத்துவ உதவிகளை எடுத்துக்கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். திருமண வாழ்க்கையை நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கேதுவுடைய தொடர்புகள் எல்லாமே இந்த குருவினுடனும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ ஜாப்ல கூட நீங்க அவ்வப்பொழுது உங்களுக்கு ஒரு இரிட்டேஷன் கொடுக்கலாம். பணிச்சுமையை உங்கள் மீது அதிகமாக சுமத்தலாம். ஓரளவிற்கு பொறுமையை கடைபிடிப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். இதெல்லாமே ஒரு 1.5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு நாளும் நடக்குமா அப்படின்னா நடக்காது. ஏதாவது ஒரு தசாபுத்திகள் உங்களுக்கு சிக்கலாக இருக்கும் பொழுது, கோச்சாரத்திலும் கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருக்கும் பொழுது, பணி செய்யக்கூடிய இடத்தில் உங்களோட ஆஃபீஸில் ஏதாவது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் சற்று சுதாரித்து விட்டால் இதோட பலன் இதோடு அப்படியே உங்களுக்கு ஈஸியாக மேனேஜ் பண்ணக்கூடிய நிலையாக மாறிவிடும். கேதுவுடைய மறுபுறம் உள்ள தொடர்பு உங்களுடைய தொழில் ஸ்தானம். தொழிலில் எதுவும் பிரச்சனை இருக்காது. எக்ஸிஸ்டிங்காக சுய தொழில் பண்ணக்கூடியவர்கள் உங்க தொழிலை நல்லா வளர்த்து எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த கடின உழைப்பை போட்டு அதை அப்படியே நீங்க ஒரு புல்லான் பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கொள்ளலாம். முதலீடுகள் பொறுத்தவரை கொஞ்சம் நிதானமாக அளவான முதலீடுகளை நீங்க போடுவது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மறுபுறம் கேதுவுடைய திரிகோண இணைவாக 12ஆம் வீடும் இருப்பதனால் திடீரென்று தேவைக்கேற்ற முதலீடுகளும் உங்களுக்கு தடுமாற்றமாக இருக்கலாம். ஒரு எதிர்பார்த்த பணம் கூட சில தடுமாற்றத்திற்கு பிறகு கையில் கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஸோ இதற்கும் உங்களுக்கு பொறுமை தேவைப்படக்கூடிய நிலை. மறுபுறம் சுகஸ்தானத்தையும் கேது வந்து திரிகோணமாக ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலை. மேஷ ராசியை கேது திரிகோணமாக தொடர்பு கொள்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிக மிக அதிக கவனம் தேவை. 4, 8, 12 அப்படிங்கிற நிலை பார்த்தீங்கன்னா இது மெட்டீரியல் விஷயங்களுக்கு எந்த பிரச்சனைகளையும் கொடுக்காது. அதே சமயம் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மெட்டீரியல் விஷயங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நிலை.
ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம பொருள் ஈட்டக்கூடிய அந்த ஒரு உடல் ஆரோக்கியம் நமக்கு ஒத்துழைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நிறைய விஷயங்களில் உங்களுக்கு அங்கங்கே குரு கிரகமும் ஆறில் இருக்கிறார். ஒரு அலட்சிய மனோபாவம் இல்லாமல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது, அலட்சிய மனோபாவம் இல்லாமல் திருமண வாழ்க்கையை ப்ரொடெக்ட் செய்து கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு நிலை. உறவுகளை எல்லாம் கொஞ்சம் நீங்கள் தூரமாக வைத்துவிட்டு உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய உறவுகள், உங்கள் குழந்தைகள், கணவன் மனைவி அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில் இருந்தால் இந்த காலத்தை எளிதில் கடந்து விடலாம். உறவுகள் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற நிலையில் நிறைய மனிதர்கள் இந்த சோஷியல் ப்ரெஷர்னால நிறைய குழப்பங்களோடு ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அதை ஓவர் கம் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லோருமே அந்த ஒரு நிலையை கடந்து வந்திருப்போம். சிலர் இன்னும் கடக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொசைட்டிக்கான ப்ரெஷரை எதுவுமே எடுத்துக்கொள்ளாமல், யாரோ எங்கேயோ நம்மை பற்றி பேசக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்காமல், ஒரிஜினலான உண்மையான பாசிட்டிவிட்டியுடன் உங்களோட வேலைகளை ரொம்ப திறம்பட செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில். இது பயப்படுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் ஓரளவிற்கு ஒரு அவேர்னஸுடன் உங்களோட சுய ஜாதகமும் பார்த்து கொண்டால் ரொம்ப எளிதாக நீங்கள் இதை கடந்து விடலாம். ஒரு கோயில் பரிகாரங்கள் செய்வதும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரை ஓரளவிற்கு விஷய ஞானங்களையும் தெரிந்து கொண்டு மனதில் வைராகியத்தோடு அதை கடைபிடிக்கக்கூடிய நிலையும் கோவில் பரிகாரங்களும் ஈக்குவலான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டிலேயே நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் வீட்டில் ஒரு விளக்கு வைத்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். இது ஆறில் உள்ள குரு கிரகம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான கடன்களை வாங்க தூண்ட ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். யாருக்கும் நீங்கள் ஒரு உங்கள் நண்பர்கள் யாருக்கும் நீங்கள் ஒரு கடன் வாங்கும் பொழுது ஷூரிட்டி கையெழுத்து போடாமல் இருப்பது, இந்த மாதிரி பிறருக்கான எந்த விஷயங்களையும் செய்யாமல் உங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே உங்களுடைய விஷயங்களை பற்றி மட்டுமே இருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை இந்த ராகு கேது பயிற்சியில் கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 2025ஆம் ஆண்டு மாறக்கூடிய ராகு கேது பயிற்சியினால் மகர ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.